ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமோ நமக. பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்ய தர்ம ரதாய பஜதாம் கல்பவருஷாய நமதாம் காமதேனவே. அருள்மிகு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் 430வது பிறந்த நாள் விழாவை, ஜெயந்தி விழாவை முன்னிட்டு காட்பாடி ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி ஆலயத்தில் இன்று சுவாமிக்கு வெண்ணெய் காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு 1,00,430 முறை ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமோ நமக என்னும் திருநாம சங்கீர்த்தனம் நடைபெற்று மதியம் 12 மணி அளவில் அன்னதானமும் நடைபெற்று கொண்டுள்ளது. மற்றும் மாலை 7 மணி அளவில் திருத்தேர் பவனி வரும் நிகழ்ச்சி, ஸ்வஸ்தி வாசனா, மகாமங்களாரத்தி ஆகிய சிறப்பு நிகழ்ச்சியுடன் இந்த விழா சிறப்பாக நடைபெற்று கொண்டுள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமோ நமக. ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி ஆலயம் காட்பாடியில் ஒவ்வொரு ஆண்டும் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு வெண்ணெய் காப்பு அலங்காரமாக கடந்த 20 ஆண்டுகளாக நடைபெற்று கொண்டுள்ளது. இந்த ஆண்டும் சிறப்பாக நடைபெற்றது. வெண்ணெய் காப்பு முடிய காலை விடியற்காலை 2 மணி அளவில் ஆரம்பித்தால் காலை 8, 8:30 மணிக்கு தான் வந்து முடியும். 6 மணி நேரம், 6.5 மணி நேரம் வந்து தொடர்ந்து வேலை செய்யணும். தொடர்ந்து வேலை செய்து இந்த அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். சாமிக்கு அணிவித்திருக்கும் இந்த வெண்ணெயை நாளை காலை உடை கலைத்தவுடன் வெண்ணெயை நெய்யாக உருக்கி வருகின்ற பக்தர்களுக்கு கப்பில் போட்டு ஒரு 50 ml, 100 ml வந்து ஒரு ஒருத்தருக்கும் கொடுக்கின்றோம். அவர்களுக்கு வேண்டிய வரம், வேண்டிய என்ன அவங்களுடைய வேண்டுதலோ அது கண்டிப்பாக இந்த பிரசாதத்தை உட்கொண்டால் நலமாக நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதை கடந்த பல வருடங்களாக இவ்வாறு செய்து வருகின்றோம். குழந்தை பாக்கியம் பெறும் பக்தர்கள் நிறைய பேர் வந்து இந்த பிரசாதத்தை வாங்கி கொண்டு செல்கிறார்கள். ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமோ நமக.